வணக்கம் நண்பர்களே, யூடியூப் சேனலில் நம்மோடு பயணித்து கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். சோலார் பயன்பாட்டாளர் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சென்னையில் வண்டலூர் பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிகைன்ற ஏரியாவில் நம்ம வந்து சோலார் அமைச்சு கொடுத்துருக்குறோம். DC home கிட்டு தான். சென்னையில் இது போல் நிறைய இடங்கள் இருக்குது. நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த இது தெரியறதில்ல. சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி ஒரு செட்டு நம்ம இங்கே அமைச்சு கொடுத்துருந்தோம் இதே கண்டிகையில். அதை பார்த்துட்டு தான் இவரும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கால் பண்ணார். இதுவும் நம்ம யூடியூப் சேனல் பார்த்துட்டு அதுலேயும் எல்லாமே வெரிஃபிகேஷன் எல்லாமே பார்த்துட்டு நம்மக்கிட்ட கேட்டார். இது வந்து பார்த்திங்கன்னா கண்டிகையிலேருந்து ஒரு கிலோமீட்டர் உள்ளே தான். இங்கே வந்து ஒரு குறைஞ்சது ஒரு 60-70 வீடு பக்கம் வந்து இந்த மாதிரி கரண்ட் இல்லாமல் தான் இருக்காங்க. இவங்களுக்கு வந்து ப்ராப்பராக இங்கே வந்து பார்த்திங்கன்னா பட்டா இல்லை, குடிசை போட்டு தான் இவங்க தங்கியிருக்கிறாங்க. குடிசை இந்த மாதிரி இது பண்ணி தான் இவங்க தங்கியிருக்கிறாங்க. இந்த சோலார் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு ஃபேனு, அதுக்கப்புறம் ஒரு 3 லைட்டு, அப்புறம் மொபைல் சார்ஜ் போடுற அளவுக்கு ஏற்ற மாதிரி தான் இதை நம்ம அமைச்சு கொடுத்துருக்குறோம். ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டில். நம்ம ஷோரூம் இருக்கிறது தருமபுரி மாவட்டம். இவங்களுக்கு அமைச்சு கொடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சென்னை கண்டிகையில் வந்து அமைச்சு கொடுத்துருக்குறோம். பாருங்கள், அந்த ஏரியா ஃபுல்லாக எல்லாம் கரடாக தான் இருக்குது. UTL charge controller போட்டு இது வந்து பேட்ரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 40 AH பேட்ரி தான். 40 AH பேட்ரி போட்டு கொடுத்து நம்ம இதை அமைச்சு கொடுத்தோம். சோலார் வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து 110 வாட்ஸ் பேனல் வச்சுருக்குறோம். இதுதாங்க அந்த மொபைல் சார்ஜ் கண்ட்ரோலரு. இந்த மொபைல் சார்ஜ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம DC home kit பண்ணுறதுனால மொபைல் சார்ஜிங்க்கு இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் நம்ம செஞ்சு கொடுக்குறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன மினி டிவி வரைக்குமே ஓட்டலாம். ஆனால் நம்ம பேட்ரி 40 AH தான் போட்டிருக்கிறதுனால அவங்களுக்கு கொடுக்குற தகவலே வந்து பார்த்திங்கன்னா மொபைல் சார்ஜிங் மட்டும் போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லி நம்ம கொடுக்குறோம். இதில் USB board எல்லாமே இருக்குது. இருந்தாலும் இதுக்கு தனியாகவே நம்ம சுவிட்சு, அதுக்கு தனியாக சார்க்கிட் எல்லாமே அமைச்சு கொடுத்து நம்ம நார்மல் மொபைல் அடாப்டரோடு நம்ம செஞ்சு கொடுக்குறோம். ஃபேன் பாருங்கள், இந்த ஃபேன் தாங்க நம்ம வீட்டில் நார்மலாக யூஸ் பண்ணுற அதே ஃபேன் தான். இது என்னென்னா டிசி சோலாருக்குன்னே தனியாக இண்டிவிஜுவலாக வர ஃபேனு. நல்ல ஸ்பீடு இருக்குங்க. இது வந்து 6 ஸ்பீடு வரைக்குமே வேலை செய்யும். இந்த மாதிரி ஏதாவது லைட்டே இல்லாமல் கஷ்டப்படுற அத்தனை பேருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப இது ஏற்றுவதாக இருக்கும். பார்த்திங்கன்னா வெளியே ஒரு லைட்டு, வெளியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 9 வாட்ஸ் லைட்டு நல்லா வெளியே நடமாடுற அளவுக்கு, உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7 வாட்டு, கிச்சனுக்கு வந்து ஒரு 5 வாட்டு இருக்கிற மாதிரி. அதாங்க கிச்சன். ஒரே வீடு தான். இந்த ஓலை குடிசையிலே பார்த்திங்கன்னா இவங்க 10 வருஷமாக கரண்ட் இல்லாமல் இருந்திருக்கிறாங்க. இவங்க இங்கே வந்து வந்து பார்த்திங்கன்னா 10 வருஷம் ஆகுதுங்களா வீடு. இந்த ஓலை குடிசை வந்து அவங்க மாமியார் வீட்டில் இருந்துருக்குறாங்க. இந்த ஓலை குடிசை கட்டி 5-6 வருஷம் ஆகிருக்கு. பிள்ளைங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கரண்ட் இல்லாமல் தான் இவ்வளோ நாள் படிச்சிருக்கிறாங்க.
அவ்வளோ கஷ்டப்பட்டு தான் இந்த செட்டை நம்மக்கிட்ட கேட்டாங்க. நம்மளும் முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு பட்ஜெட் குறைச்சி போட முடியுமோ அந்த அளவுக்கு பட்ஜெட் குறைச்சி தருமபுரி மாவட்டத்துலேருந்து அங்கே வந்து நம்ம போட்டு கொடுத்துருக்குறோம். நம்ம பெருசாக வந்து ப்ராஃபிட் எதுவுமே வைக்கலை. ஏன்னா இது ஒரு ஏழைங்களுக்காக செய்கிற ஒரு ப்ராஜெக்ட்ன்றதுனால நம்ம எதுவும் இதில் பெருசாக ப்ராஃபிட் எதுவும் பார்க்கல. ஸ்டாண்ட் எதுவுமே இல்லை. அவங்களோட ரிவ்யூ என்னன்றதை நீங்களே கேளுங்க. வணக்கண்ணா.
வணக்கம் சார்.
நம்ம இது எந்த ஊருங்க?
இது வண்டலூரில் கண்டிகை சார்.
வண்டலூர் பக்கம் கண்டிகை.
ஆ, கண்டிகை.
இங்கே வந்து எத்தனை வீடுங்க கரண்ட் இல்லாமல் இருக்குது?
இங்கே ஒரு 10 வீடுக்கு மேலே இருக்குது.
ம்.
இப்போ நாங்கள் வந்து இந்த இடத்துக்கு வந்து 5 வருஷம் ஆகுது.
ம்.
5 வருஷம் கரண்ட் இல்லாமல் தான் இருந்தோம்.
ம்.
இப்போ உங்கள் மூலிமா நாங்கள் யூடியூப்பில் பார்த்தோம்.
ஓகே.
யூடியூப்பில் பார்த்துட்டு உங்களுக்கு கால் பண்ணேன்.
ம்.
நீங்கள் வந்து எங்களுக்கு இப்போ நல்லபடியாக பண்ணி கொடுத்துட்டீங்க.
நமக்கு இப்போ நீங்கள் கால் பண்ணி எத்தனை நாள் ஆகுங்க?
2 நாள் தான் ஆகுது.
2 நாளுக்குள்ளே நம்ம முடித்து கொடுத்துட்டோம்.
2 நாளில் வந்து முடிச்சு கொடுத்துட்டீங்க.
ஃபேன் வந்து பார்த்தீங்களா எந்த அளவுக்கு ஸ்பீடாக ஓடுது, நல்லா இருக்குங்களா?
ஆ, நல்லா ஸ்பீடு இருக்குண்ணா, நல்லா ஸ்பீடு இருக்குது.
லைட் நல்லா வெளிச்சமாக இருக்குங்களா?
பிரைட்டாக இருக்குண்ணா. வீட்டு உள்ளே இப்போ தான் எங்களுக்கு பளிச்சுன்னு இருக்கிற மாதிரி இருக்குது.
இதில் உங்களுக்கு ஃபேனு லைட் மட்டும் பண்ணி கொடுத்துருக்குறோமா, இல்லை மொபைல் சார்ஜிங் எல்லாமே பண்ணுற மாதிரி?
மொபைல் சார்ஜிங் எல்லாமேண்ணா.
இது ரொம்ப திருப்தியாக இருக்குங்களா?
ரொம்ப திருப்திண்ணா எங்களுக்கு.
இப்போ உங்கள் மாதிரி கரண்ட் இல்லாமல் தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எப்படியும் ஒரு 10,000 20,000 வீட்டுக்கு பக்கம் கரண்ட் இல்லாமல் நிறைய பேர் இருக்காங்க.
கண்டிப்பாங்க.
அவங்களுக்கெல்லாம் என்ன விதமான கருத்தாக நீங்கள் சொல்கிறீங்க?
இப்போ நம்ம யூடியூப்பில் மாதிரி இப்போ அவங்களும் பார்த்துட்டு எங்களை மாதிரி அவங்களும் இன்னொரு வாட்டி உங்களுக்கு கால் பண்ணி எங்களோட இப்போ எங்களுக்கு வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ம். ம். உங்களுக்கு நல்லா ரீசனபுளாக இருக்குங்களா? ம்.
அதே மாதிரி அவங்களும் இதை யூஸ் பண்ணிக்கினாங்கன்னா அவங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும்.
ஓகே, நன்றிங்க. நன்றி.
ஓகேண்ணா.
ம்.